ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Madurai Ammaponnu samayalல இன்றைக்கி அகரகரை வச்சு மில்க் புட்டிங் தாங்க செய்ய போகிறோம். அகரகரையும் மில்கையும் வச்சு ஒரு புட்டிங் செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்றதை பார்த்துடலாம். கடல் பாசின்னு சொல்லுவாங்க, இது சைனா கிராஸுங்க. இது வந்து நான் ஒரு 10 கிராம் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துடலாங்க. இது வந்து இப்படி தாங்க இருந்தது பாக்கெட்டில். இதை வந்து நம்ம குட்டி குட்டியாக வந்து பீஸாக வந்து கட் பண்ணிவிட்டு இதை ஒரு ட்ரிப்பு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை ஒரு 10 நிமிஷம் இல்லை 1/4 மணி நேரங்க இதை ஊற வச்சிடலாங்க. அப்போ தான் நம்ம மெல்ட் பண்ணுறப்போ ஈஸியாக அதை வந்து மெல்ட் பண்ண முடியும். இது வந்து குடல் புண்ணு ஆற்றுன்னு சொல்கிறாங்க, அல்சர் ப்ராப்ளம் இதெல்லாம் சரி பண்ணுன்னு சொல்கிறாங்க. இப்போ இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிடலாங்க. இதை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாங்க. ரொம்பலாம் போட்டு அமுக்கி கழுவியெல்லாம் தேய்ச்சிடக்கூடாதுங்க. சும்மா ஜஸ்ட்டு தண்ணியை ஊற்றி லைட்டாக அலசி எடுத்துட்டு இப்போ 200 அளவு தண்ணி எடுத்து இதில் ஊற வச்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இது நான் இப்போ 1/2 லிட்டர் பால் எடுத்திருக்கேங்க. இதில் எதுவும் தண்ணி எல்லாம் எதுவும் சேர்க்க வேணாம். தண்ணி எதுவும் சேர்க்காம இதை நல்லா கொஞ்சம் வத்த விட்டு நல்லா இதை காய்ச்சிக்கலாங்க. அப்போ தான் நமக்கு வந்து இந்த புட்டிங் வந்து நல்லா உங்களுக்கு டேஸ்ட்டாக நல்லா கிடைக்குங்க. பாருங்கள், இதில் வந்து பால் ஏடு வந்து இப்படி இருக்கும் பாருங்கள். அதெல்லாம் எடுத்து விட்டுடலாங்க. பால் ஏடெல்லாம் நமக்கு வேணாம். இதெல்லாம் எடுத்துட்டு இதை நல்லா சுண்ட சுண்ட காய்ச்சிடலாங்க. பால் வந்து நல்லா வத்த வத்த வந்து இதை வந்து நல்லா காய்ச்சியாச்சுங்க. பால் காய்ஞ்சது போதும். இது நல்லா வத்த விட்டாச்சு. இப்போ இந்த அகரகரை வந்து நம்ம அதே மாதிரி மெல்ட் பண்ணிடலாங்க. இப்போ அகரகரையும் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதையும் நல்லா மெல்ட் பண்ணிடலாங்க. பாருங்கள், இது நல்லா கொதி வந்துருச்சு, மெல்ட் ஆயிருச்சு. இப்போ இதை வந்து ஒரு கிண்ணத்துக்கு அப்படியே மாற்றிடலாங்க. நான் குட்டி கிண்ணமாக எடுத்ததுனால இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். அப்படியே நீங்கள் எடுக்கிறப்பவே வந்து பெரிய கிண்ணமாக கூட எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப் அளவு வந்து சர்க்கரை எடுத்திருக்கேங்க. அதை இதோடு சேர்த்துடலாம். நான் வெண்ணிலா எசன்ஸ் எடுத்திருக்கேங்க. நீங்கள் ஏலக்காய் கூட சேர்த்துக்கலாம், அது நம்ம சாய்ஸ் தான் இது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா சேர்ந்து இந்த சர்க்கரையெல்லாம் நல்லா மெல்ட் ஆகட்டுங்க. நல்லா இது கரைஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து பாலை வந்து இதில் சேர்த்துடலாங்க. இப்போ வந்து அகரகர் வந்து நல்லா ஜீனி வந்து நல்லா மெல்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து இதில் வந்து பாலை வந்து இதில் சேர்க்க போகிறோம். பால் வந்து ஊற்றுறப்ப நீங்கள் மெதுவாக ஊற்றுங்க, இல்லைன்னா தரைஞ்சிரும். மெதுவாக அப்படியே ஊற்றிக்கிட்டே வாங்க. இதை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு அப்படியே கலந்து விட்டுக்குங்க. இது வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் அது கொதிக்க வைக்கணும்னு இல்லை. நம்ம ஏற்கனவே ஆல்ரெடி ரெண்டையுமே தனித்தனியாக நல்லா கொதிக்க வச்சாச்சு. அதனால் இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாங்க. அப்படியே பாருங்கள், இது ஒரு கொதி வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம நல்லா காய்ச்சின இந்த வந்து புட்டிங் வந்து நம்ம வந்து ஒரு ஏனத்தில் குழியாக இருக்கிற ஏனத்தில் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. முட்டை வராமல் பார்த்துக்குங்க. முட்டை வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பபுள்ஸ் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து சரியாக வராதுங்க, செட் ஆகாது சரியாக. அதனால் வந்து பபுள்ஸ் வராமல் இப்படி பார்த்து பக்குவமாக இப்படி ஊற்றுங்க. இது 1 மணி நேரம் அப்படியே வந்து ரூம் டெம்பரேச்சர்லேயே அப்படியே வச்சுருங்க. இது கொஞ்சம் நல்லா செட் ஆனதுக்கப்புறம் இது மேலே வந்து நட்ஸ் போட்டுக்கலாம். இப்போவே போட்டோம்னா எல்லாம் உள்ளே இறங்கிரும். இப்போ புட்டிங் வந்து கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சுங்க. அகரகர் பால் மில்க்கு வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து அகரகர் மில்க் புட்டிங் வந்து இப்போ ஓரளவு வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம நட்ஸ் சேர்த்தோம்னா உள்ளே வந்து அப்படியே வந்து மேலே வந்து நின்றும். நம்ம முதலே சேர்த்தாலும் உள்ளே இறங்கிரும். அதனால் இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இப்படி மேலே சேர்த்தோம்னா அப்படியே நமக்கு வந்து இதோட செட் ஆயிருங்க அப்படியே. இது உங்கள் விருப்பம் தாங்க. நீங்கள் இதில் குங்குமப்பூவும் சேர்த்துக்கலாம், வேறு எந்த நட்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த நட்ஸும் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து பாதாமும் பிஸ்தாவும் எடுத்திருக்கேங்க. இப்போ இது இன்னும் ஒரு மணி நேரம் போல் நல்லா இது வந்து இன்னும் செட் ஆகட்டும். பாருங்கள், நம்ம அகரகர் மில்க் புட்டிங் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், கட் பண்ணி காட்டுறேன். இப்போ 1 மணி நேரம் நம்ம வெளியில் வச்சோம் ரூம் டெம்பரேச்சர்லேயே. பாருங்கள், சூப்பராக வந்து செட் ஆகிருக்கு பாருங்கள். பாருங்கள், ஈஸியாக வந்து கட் பண்ண வருது. ரொம்ப ஈஸியான பொருளை வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். பாருங்கள், நம்ம அகரகர் மில்க் புட்டிங் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டியாக இருக்குது. இந்த சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க.